வணக்கம். புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினராக முஜிபுர் ரஹ்மான் சத்தியப்பிரமாணம். சஜித் அணியிலிருந்து 16 பேர் ரணிலுடன் கட்சி தாவல் தொடர்பில் ரகசிய கலந்துரையாடல். நாட்டில் இன்று பலத்த மழை, அதிகரிக்கும் காற்றின் வேகம், மக்களுக்கு எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சையில் முறைகேடு, பரீட்சைகள் ஆணையாளர் CIDயில் முறைப்பாடு. தேயிலை தோட்டங்களுக்கான உரமானியம் அதிகரிப்பு, விவசாய அமைச்சர் அறிவிப்பு. கொழும்பில் மர்மமான முறையில் மாயமான 15 வயது சிறுவன். விளையாட்டுப் பொருட்களால் ஆபத்து, குழந்தைகள் உயிரிழக்கும் அபாயம், வைத்தியர் எச்சரிக்கை. இலங்கையில் இவ்வருடம் இதுவரை துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 27 பேர் சாவு. முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி நீக்கப்பட்டதை அடுத்து வெற்றிடமாக இருந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வெற்றிடத்திற்கே முஜிபுர் ரஹ்மான் நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி அவரது பெயர் அடங்கிய வர்த்தமானி அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு நேற்று வெளியிட்டிருந்தது. பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் முஜிபுர் ரஹ்மானிற்கு ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். 18 வயதை பூர்த்தி செய்த 10 லட்சம் புதிய வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தலில் சுமார் 1,70,00,000 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வெகு விரைவில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அணியிலிருந்து 16 பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணையப் போவதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் காலப்பகுதியில் பல கட்சி தாவல்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக முன்னதாகவே அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்ப்பு கூறியிருந்தனர். இவ்வாறான சூழலில் தேசிய மக்கள் சக்தியின் முதன்மையான அரசியல் பிரமுகர்கள் இந்த கட்சி தாவலை மேற்கொள்வார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இந்த தகவல்கள் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்படவில்லை. அது தொடர்பான கலந்துரையாடல்கள் மிகவும் ரகசியமாக ரணிலின் நம்பிக்கைக்குரிய ஒருவரின் தலைமையில் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி தாவல்கள், புதிய வேட்பாளர்கள் மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் என ஜனாதிபதி தேர்தலின் சூடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் உப மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடற்பரப்புகளும் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற் பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நடைபெறும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் இடம்பெற்ற முறைகேடு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்யவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள 2 பரீட்சை நிலையங்களிலும் ஹசலக்க பிரதேசத்தில் உள்ள ஒரு பரீட்சை நிலையத்திலும் இந்த முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. தேர்வு எழுதியவர்கள் நேற்று வழங்கப்பட்ட ஆங்கில வினாத்தாளை கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி படம் எடுத்து மற்ற தரப்பினருக்கு அனுப்பி விடைபெறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த நேரத்தில் பரீட்சை நிலையங்களில் இருந்து அதிகாரிகள் கையடக்க தொலைபேசிகளை கைப்பற்றியுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை நிலையங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் உள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர எம்மிடம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் 46% பெண்களும் 10% பாடசாலை மாணவர்களும் உடல் பருமனுடன் இருப்பதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு சுகாதாரம் தொடர்பான விடயங்கள் குறித்து விளக்கம் அளிக்கும் விரிவுரையின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் 89% மரணங்கள் புற்றுநோய், இதய நோய், நுரையீரல் நோய் மற்றும் நீரிழிவு போன்ற தொற்றா நோய்களால் ஏற்படுகின்றது. இதில் பெரும்பாலான இளைஞர்கள் இதய நோய் மற்றும் பக்கவாதம் காரணமாக உயிரிழந்துள்ளனர். வருடாந்தம் சுமார் 60,000 இளைஞர்கள் பக்கவாதத்தினால் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் கடந்த வருடம் 4,000 பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை தொற்றா நோய்களுக்கு உடல் பருமன் ஒரு முக்கிய காரணியாக இருப்பதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மகிபால குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள 24 லட்சம் குடும்பங்களுக்கு மாதாந்தம் 10 கிலோகிராம் அரிசியை இலவசமாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானத்திற்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. அதேவேளை அண்மை காலமாக அரசாங்கத்தினால் இலவசமாக விநியோகிக்கப்படும் அரிசி தரமற்றது எனவும் அவை பணத்திற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்துள்ளார். தேயிலை தோட்டங்களுக்கு தற்போது வழங்கப்படும் உரமானியத்தை அதிகரிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த உரமானியத்தை 10 ஏக்கரிலிருந்து 50 ஏக்கர் வரை வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதுவரை 10 ஏக்கருக்கு மாத்திரமே இந்த உரமானியம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் எதிர்வரும் காலங்களில் அதனை அதிகரிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் ஆட்சி கவிழ்ப்பை முன்னெடுப்பதற்காக பலர் மே 9 காலிமுகத்திடல் போராட்டத்திற்கு வழிவகுத்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மே 9 தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் 2 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. போராட்டத்தை விட அதனை முன்னெடுத்தவர்கள் பயங்கரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். போராட்டத்தில் காயமடைந்தவர்கள் இன்னும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சொத்துக்கள், வாகனங்கள் என்பன சேதமாக்கப்பட்டன. இந்த நாட்டில் சுயலாப தேவைக்காக ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்துகின்றனர். நாட்டு மக்கள் புத்திசாலிகள். எனவே போலி வாக்குறுதிகளை வழங்கி அரசியல் லாபம் தேடுபவர்களிடம் ஏமாற மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என நாமல் தெரிவித்துள்ளார். கொழும்பு பென்னிப்பட்டிய ஆறாவல பிரதேசத்தைச் சேர்ந்த 15 வயதுடைய சிறுவன் ஒருவர் கடந்த 4 நாட்களாக காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆறாவல ஹொஸ்கஹேன பகுதியைச் சேர்ந்த கலன மிகிரங்க என்ற சிறுவனை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். சிறுவனின் தாய் ஒரு வருடத்திற்கு முன் உயிரிழந்ததை அடுத்து தனது தந்தை மற்றும் சகோதரியுடன் அவர் வசித்து வந்துள்ளார். தாயின் உயிரிழப்பை அடுத்து தனது மகன் மன அழுத்தத்தில் இருந்ததாக அவரின் தந்தை கூறியுள்ளார். இந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி இரவு சிறுவனின் தந்தையின் உடல்நிலை மோசமடைந்துள்ளது. இதன்படி சிறுவனின் சகோதரி தனது தந்தையை மருத்துவமனையில் அனுமதிக்க பக்கத்து வீட்டு பெண்ணுடன் சென்றிருந்த நிலையில் சிறுவன் மாத்திரம் வீட்டில் தனித்திருந்துள்ளார். இந்த நிலையில் தந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சகோதரி வீடு திரும்பிய போது சிறுவன் வீட்டில் இல்லாத காரணத்தினால் உறவினர்களும் அயலவர்களும் இணைந்து அவரை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த போதிலும் எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. இது தொடர்பில் மகரகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய போலீசார் சிறுவனை தேடும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சந்தையில் வாங்கப்படும் பேட்டரியில் இயங்கும் பொம்மைகள் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அரச வைத்தியர்கள் சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்திருந்தார். இந்த பொம்மைகளில் லித்தியம், சில்வர் ஆக்சைடு மற்றும் அல்கலைன் பட்டன் பேட்டரிகள் இருப்பதால் குழந்தைகள் அவற்றை விழுங்கலாம், காது அல்லது மூக்கில் வைக்கலாம் என வைத்தியர் தெரிவித்துள்ளார். இந்த மின்கலன்களை குழந்தைகள் விழுங்கினால் அதன் மின் ரசாயன செயற்பாட்டினூடாக குழந்தைக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடும் என வைத்தியர் பாலித ராஜபக்ச மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். உணவு பாதையின் முதல் பகுதி இயற்கையாகவே குறுகலாக இருப்பதால் இவற்றை விழுங்கும் போது அதிகபட்ச சேதம் ஏற்படக்கூடும் எனவும் விழுங்கப்பட்ட பேட்டரி வயிற்றில் பயணித்து கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்தார். இதனூடாக வயிற்றில் பல பாதிப்புகள் ஏற்படுவதுடன் சுவாச குழாய் அடைப்பு காரணமாக உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம் எனவும் அவர் வலியுறுத்தினார். சிறு குழந்தை ஒன்று இவ்வாறான விபத்தில் சிக்கினால் உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து வருமாறும் அதுவரை 10 நிமிடங்களுக்கு 2 டீஸ்பூன் சுத்தமான தேனை குழந்தைக்கு முதலுதவியாக வழங்குமாறும் வைத்தியர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 42 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டுகளில் 27 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 17 பேர் காயமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் 12 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டுகளில் பெரும்பாலானவை பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான தகராற்றினால் இடம்பெற்றுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடத்தின் தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மதுசார பாவனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக ஆய்வொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் நாடளாவிய ரீதியில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த ஆய்வுக்காக நாடளாவிய ரீதியில் 415 பேரிடம் தகவல்கள் பெறப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் பெற்றுக் கொள்ளப்பட்ட தகவல்களின்படி இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்ட காலங்களில் மதுசார பாவனை குறைவடைந்துள்ளதாக 64.4% தெரிவித்துள்ளனர். அதில் 26% இந்த காலகட்டத்தில் மதுசார பாவனையில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை எனவும் 10% மதுசார பாவனை அதிகரித்திருந்ததாகவும் தகவல் வழங்கியுள்ளனர். புதுவருட கொண்டாட்ட காலங்களில் மதுசார பாவனை குறைவடைந்தமைக்கான காரணங்கள் தொடர்பான கருத்துக்களுக்கு மதுசாரத்தின் விலை அதிகரிப்பே காரணம் என ஆய்வில் பங்கேற்ற 71.5% தகவல் வழங்கியுள்ளதாக மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை 2023ஆம் ஆண்டில் இலங்கையில் மதுபான உற்பத்தி 19 வீதத்தால் குறைந்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். காலி ரத்கம பகுதியில் பரீட்சை மண்டபத்திற்குள் அத்துமீறி பிரவேசித்து கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரத்கம பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் பரீட்சை மண்டபத்திலேயே குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. கைதானவர்கள் அதே பாடசாலையில் உயர்தரத்தில் கல்வி கற்பவர்கள் என தெரிய வந்துள்ளது. நேற்று பிற்பகல் இடம்பெற்ற குறித்த தாக்குதலில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவனின் தலையில் காயம் ஏற்பட்டிருந்த போதிலும் அவர் பரீட்சையில் பங்கேற்றிருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் காலை நீதவானிடம் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. யாழ் தேசிய பூங்காவில் இருந்து சேகரிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான உள்ளூர் பூச்சிகள் மற்றும் தாவரங்களை வெளிநாட்டுக்கு கடத்த முற்பட்டு இத்தாலிய நாட்டவர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடகமுவ பகுதியில் வைத்து குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடகமுவ வனவிலங்கு பாதுகாப்பு அலுவலக அதிகாரிகள் இவர்களை கைது செய்துள்ளனர். இதன்படி இலங்கையைச் சேர்ந்த வண்ணத்து பூச்சிகள் உட்பட 285 பூச்சிகளை சேகரித்து வைத்திருந்த ஏராளமான கண்ணாடி போத்தல்களை அதிகாரிகள் கைப்பற்றியதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த இருவரும் சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவர் எனவும் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இத்துடன் புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.